விரைவில் அந்த மாதிரி.
இல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு ஆறு மாசம் மட்டும்தான் அவங்களால ஒரு சாதாரண நிலையில இருக்க முடியுது. ஆறு மாசம் எந்த ஒரு தொழில் இல்லை, வேற தொழில் போகல அப்படின்னு ஒரு ரொம்ப
ஆமா, முக்கியமா இந்த கொரோனா காலத்துக்கு அப்புறமே வந்து இந்த கலைஞர்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. ஆஹ் அந்த சமயத்துல கூட இந்த இயலிசை நாடக மன்றம், அப்ப நான் பொதுக்குழு உறுப்பினரா இருக்கல, அப்பவுமே நிறைய ஆஹ் நலத்திட்டங்களை கொடுத்துருக்காங்க, நிறைய செஞ்சுட்டு இருக்காங்க. I think
கூடுதலா அரசாங்கம் என்ன மாதிரியான உதவி அவங்களுக்கு செய்யணும்? ஏன்னா ஆறு மாசம் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு வேலையும் இல்லாம சும்மாவே இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அதை ஆறு மாசம் மட்டும்தான் அவங்களால சாதா சாதாரண நிலையில இருக்க முடியுது.
சில திட்டங்கள்ல நாங்க வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்கோம். அதாவது இப்போ வந்து கோயில்கள்ல நாதஸ்வர கலைஞர்களுக்கு வந்து ஒரு தினமும் அங்க வந்து வாசிச்சு, ஏன்னா கலைஞர்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு உதவித்தொகை வர்றதை விட அவங்களுடைய பெர்ஃபார்ம் பண்ணி அதுக்கு சன்மானம் பெறுறது தான் அவங்க விரும்புவாங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து அரசும் ஏற்படுத்தலாம், தனியார்களும் முக்கியமா கார்ப்பரேட் நிறுவனங்கள் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க அவங்களுடைய, அதாவது நம்ம கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்றோம். அதுல வந்து முக்கால்வாசி கம்பெனிஸ் என்ன பண்றாங்கன்னா ஹெல்த் கேம்ப் நடத்துவாங்க, இல்லைன்னா வந்து வேற மாதிரி ஏதாவது நலத்திட்டங்களை கொடுப்பாங்க. இந்த ஆர்ட்டை நிறைய பேர் வந்து அதை பார்த்துக்கிறது இல்லை. இப்போ ஒரு ஒரு சிட்டியில வந்து ஒரு இப்போ இந்த ஊர்ல வந்து ஒரு பெரிய ஒரு தொழில் நிறுவனம் இருக்குன்னா அவங்க கூட இந்த மாதிரியான ஆர்ட் ஃபார்ம்ஸை வந்து தத்தெடுத்து அவங்க வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி நடத்தி அவங்கள வந்து, ஏன்னா கலைஞர்களுக்கு எப்பவுமே வந்து பாராட்டும் ஊக்கமும் தான் முக்கியம். அது வந்து நிதி உதவியா சும்மா கொடுக்கறத தவிர இந்த மாதிரி வாய்ப்புகளையும் கொடுத்து அவங்களோட திறமையை காட்ட வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு மதிப்பும் கொடுத்து ஒரு பெருமையும் கொடுத்து இந்த மாதிரி தனியார்களும் நிறைய செய்யலாம். எல்லாருமே செய்யணும். ஏன்னா நம்ம கலைகளுக்கெல்லாம் ஊக்குவிக்கம் கொடுக்கறது மக்கள் தான்.